ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவர் துணிவு. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை, ஒழுக்கத்துனா ஒழுக்கத்தோடு வாழ்ந்து, நீத்தார் ஆசைகளை துறந்தவங்க யாருன்னா துறவி, முற்றிலும் துறந்த துறவியினுடைய பெருமை சிறப்பு. விழுப்பத்து சிறந்த நூல்கள் இருக்கான். சமய நூல்கள் என்னன்னா குரான் இருக்கு, பைபிள், பகவத்கீதை, ராமாயணம், மகாபாரதம், திருவாசகம், கருட புராணம், கந்த புராணம், இப்படி நிறைய சமய நூல்கள் இருக்குது. இந்த சமய நூல்களில் எல்லாமே வேண்டும்ங்கிறது சிறந்தது, பனுவல்ங்கிறது நூல், துணிவுங்கிறது முடிவு, ஆசிரியருடைய முடிவு. இந்த சமய நூல்கள் பலவற்றுல எல்லா நூல்களிலுமே சிறந்தது எதுன்னா ஒழுக்கத்தின் கண் நின்று பற்றுகளை துறந்த துறவினுடைய பெருமையே சிறந்ததுன்னு நூல்களை, சமய நூல்களை எழுதிய நூலாசிரியர்கள் தங்கள் நூலில பதிவு பண்ணியிருக்காங்க. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவர் துணிவு. பொருள்: ஒழுக்கத்து ஒழுக்கத்தின் கண் நின்று, நீத்தார் பற்றுகளை துறந்தவர், பெருமை சிறப்பு, விழுப்பத்து சிறந்த நூல்கள் பலவற்றுள், வேண்டும் சிறந்தது, பனுவல் நூல், துணிவு நூலாசிரியரின் முடிவு. விளக்கம்: இந்த உலகத்தில் உள்ள சிறந்த சமய நூல்கள் பலவற்றுள் ஒழுக்கத்தின் கண் நின்று பற்றுகளை துறந்த துறவியின் பெருமையே சிறந்தது என்று நூலாசிரியர்கள் நூலின் மேல் ஏற்றிச் சொன்னார்.